Ramanathapuram மாவட்டம் வழிவிடு முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் காவடிகள் எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரகு வழங்க கேட்கலாம். ரகு, பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு அங்கு பக்தர்களின் வருகை எப்படி இருக்கு? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிசா. ராமநாதபுரம் வழிவிடு முருகன் கோவில் எண்பத்தி நாலாவது ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் மற்றும் அலகு ஊத்தி முக்கிய வீதிகள் வழியாக பக்தி பரவசத்துடன் ஊர்வலமாக சென்று வருகின்றனர். பங்குனி உத்திர திருவிழா நாளான இன்று தமிழகத்தில் உள்ள பல்வேறு முருகன் ஆலயங்களிலும் இந்த திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதன்படி ராமநாதபுரத்தில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு வழிவிடு முருகன் கோவில் எண்பத்தி நாலாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கடந்த பதினாறாம் தேதி காப்பு கட்டுதலுடன் இந்த விழா துவங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிகழ் நிலையில் பங்குனி உத்திர திருநாளான இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதியில் இருந்தும் பல் பிற மாவட்டங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நொச்சியூரணி பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து பால்குடம், வேல்காவடி, மயில்காவடி, இளநீர் காவடி மற்றும் கரும்பு காவடி போன்றவற்றை எடுத்தும் அலகு குத்தியும் பல்வேறு விதமான நேர்த்திக்கடன்களை செலுத்தும் விதமாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு ஊர்வலமாக பக்தி பரவசத்துடன் அரோகரா கோஷத்துடன் வழிவிடு முருகன் கோவில் ஆலயத்தை சென்றடைந்து அங்கு நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். அதிகாலையில் அஞ்சு மணிக்கு துவங்கி இரவு வரை பால்குடம் காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மோனிசா.
ரகு, தகவல்களுக்கு நன்றி.